ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்மஸ் முன்னாடி நாள் twenty four December twenty three. இன்றைக்கி வந்து Sunday Sunday evening to night routine vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து ஈவினிங் டு நைட் விலாக் எடுக்கலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். கொஞ்ச நேரத்துலேயே வந்து முக்கியமானவங்க வந்தாங்க நம்ம வீட்டுக்கு. அவங்க வந்தது வந்தாங்க வந்து என்னெல்லாம் பண்ணோம், என்னெல்லாம் அரட்டை அடித்தோம், அதுக்கப்புறம் வந்து என்ன வீடியோ எடுத்தோம், அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருன்றது வந்து நம்ம இன்ட்ரோவுக்கு அடுத்து வந்து சர்ப்ரைஸாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம வந்து முடக்கத்தான் கொடி, சங்குப்பூ வந்து கொடியும் வந்து வந்துட்டுருக்குது அழகாக. அது வந்து அப்படியே வெளியே நின்றுட்டு இருந்தது. அழகாக வந்து அதில் சுற்றி விட்டேன். ஏற்கனவே வந்து இந்த கிரில் பூரா வந்து சங்குப்பூ செடியும் இதெல்லாம் வந்து இருந்துச்சு, கொடிங்க நிறைய சுற்றி இருந்தது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஃபுல்லாக வந்து எல்லாம் க்ளீன் பண்ணோம். அப்போ வந்து ரொம்ப மழையாக இருந்தது, அப்படியே நிறைய குப்பையாக கொட்டுச்சு. அது இல்லாமல் வந்து பூச்சிங்க அது இதுன்னு வேறு வந்துடுச்சு. அதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எடுத்து போட்டு க்ளீன் பண்ணிட்டு போனோம். இப்போ வந்து க்ளீனாக இருக்குது. இப்போ திரும்ப வந்து அழகாக ரெண்டு கொடி வந்துட்டுருக்குது, முடக்கத்தான் சங்குப்பூ அதெல்லாம். சரி, அதெல்லாம் வந்து அழகாக பின்னி விட்டோம்னா அப்படியே அள்ளிக்கும். அதெல்லாம் வந்து சங்குப்பூ வந்து வைலட் கலர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். வைலட் கலர் பூ அழகாக பூ நிறைய வரும். அதில் வந்து அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதால் வந்து நான் அப்படியே அள்ளி விட்டுருவேன். அந்த இடத்துல அப்படியே கிரில்லில் சுற்றிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து வீடெல்லாம் கூட்டிகிட்ருக்குறோம். மணி வந்து அஞ்சு ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து மதியம் வந்து ஃபுல்லாக பசங்க வந்து அந்த கிறிஸ்மஸ் ஒர்க்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு முறை எல்லாம் வீடெல்லாம் கூட்டியாச்சு மூணு மணிக்கே. திரும்ப வந்து சரி அஞ்சாயிருச்சுன்றதுனால இன்னும் கொஞ்சம் பெருக்கிடலான்னு பெருக்கிட்டு இருக்கிறேன். இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்னவங்க. நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம பொண்ணு மாப்பிள்ளை குழந்தைங்கள்லாம் வந்தாங்க அன்னைக்கு. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் அதெல்லாம் வந்து நம்ம பண்ணி வச்சுருந்தோம். அது வந்து குழந்தைங்க பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க. அவன் வந்து துவா பெரியவன், குழந்த கை குழந்த ஒன்று. துவா தான் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ பார்க்கணும் தாத்தா வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருப்பானான்ட்டுருக்குது. அதுக்காக வந்திருந்தாங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குழந்த நம்ம ஞாபகம் எடுத்து வந்தால அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்கள். எப்போவுமே வந்து ரொம்ப வந்து அட்டாச் தான் இவங்க எப்போவுமே நமக்கு. குழந்தைங்களையும் எனக்கு பார்க்கணுன்னே இருக்கும். இவ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பெரிய பொண்ணு, எங்கள் பெரிய மூத்தாரோட பொண்ணு, கௌசியப்பாவோட பெரிய அண்ணா பொண்ணு. இவ தான் வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு. கௌசி கல்யாணத்தில் வந்து சின்ன குழந்த ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரம் தான் இருக்கும் குழந்த, ரொம்ப சின்ன குழந்த. ஆனாலும் வந்து அவள் வந்து அந்த பச்சை உடம்புலேயே வந்து கௌசி கல்யாணத்துக்காக வாசலில் வேலை செஞ்சா. அது வந்து என்றைக்குமே வந்து நாங்கள் மறக்கவே மாட்டோம். எப்போவுமே அடிக்கடி நானும் கௌசி அப்பாவும் பேசிக்குவோம். குழந்தைய சின்ன குழந்தைய வச்சுட்டு வந்து வேலை செஞ்சது எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு அப்போ. என்றைக்குமே வந்து நாங்கள் மறக்கவும் மறக்கவும் மாட்டோம் நாங்கள். என்னதான் இருந்தாலும் வந்து நம்ம வீட்டுங்கள்லேயே வந்து நம்ம பொண்ணுங்களே வந்து இந்த மாதிரி ஒரு விசேஷம் டைம்லாம் வந்து முன்னாடி இருந்து வேலை செய்கிறது வந்து எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கௌசியப்பாவுக்கு வந்து ரெண்டு அண்ணா, ரெண்டு அண்ணாவுக்கு வந்து ஒவ்வொரு பொண்ணுங்க. நம்ம வீட்டில் வந்து ரெண்டு பொண்ணுங்க. நம்ம வீட்லேயே வந்து நாலு பொண்ணுங்க இருக்கிறாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களே செய்வாங்க. எங்களுக்கு அதில் வந்து ரொம்ப சந்தோஷம். எப்போவுமே ஒன்று வந்து பொண்ணுங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு பொறுத்த வரையும் வீட்டோட மகாலட்சுமிங்களே அவங்க தான். எல்லாருமே வந்து எங்கள் வீட்டை பொறுத்த வரையும் எல்லாருமே வந்து பொண்ணுங்களாகட்டும் பசங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப வந்து அட்டாச்மெண்ட்டாக தான் இருப்போம் நாங்கள். அதுவும் வந்து பொண்ணுங்கள்லாம் சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. எப்போவுமே வந்து நமக்கு அப்புறம் வந்து நம்மளோட பசங்கள்லாம் ஒன்றா இருந்து சந்தோஷமாக இருக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா ஒரு அப்பா அம்மாவோட கனவாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து எங்கள் வீட்டு பசங்க வந்து எங்கள் பசங்களோட ரொம்ப வந்து ஒன்றா இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஒவ்வொருத்தருமே வந்து அவங்கவுங்க வேலை வே வேறு வேறு இடத்துல நம்ம இருந்தாலும் வந்து எந்த ஒரு விசேஷம் இருந்தாலும் வந்து எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்து ஒன்றா இருந்து எல்லாமே வந்து முன்னாடி இருந்து பண்ணுவாங்க. அது வரையும் நாங்கள் கொடுத்து வச்சவங்கன்னு நம்புவோம் நானும் கௌசியப்பாவும். அந்த விஷயத்தில் வந்து நாங்கள் கொடுத்து வச்சவங்க தான். ஆளுங்கன்னு பார்த்தோம்னா எப்போவுமே வந்து சந்த எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க எல்லாருமே. அந்த விஷயத்தில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு தான் இவங்கெல்லாம்.
மாப்பிள்ளெல்லாம் சொல்லவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். மாப்பிள்ளைன்றது எனக்கு மகன் மாதிரி தான். ரொம்ப வந்து க்ளோஸாக இருப்பான், ரொம்ப வந்து உரிமையாக இருப்பான். நம்ம அக்கா நம்ம மாமான்னு ரொம்ப உரிமையாக இருப்பான். அதெல்லாம் வந்து நிஜமாவே வந்து அந்த குடுப்பினை வந்து எங்களுக்கு இருக்குது. உரிமையாக வந்து நம்ம பசங்கன்னு நினைப்பான் பசங்களையும். எனக்கு பிரகாஷ் ரொம்ப பிடிக்கும். இன்னொரு பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப பிடிக்கும். ரொம் அவன் வந்து ஒரு ஷை டைப் இருந்தாலும் வந்து ரொம்ப தங்கமான பையன். இவன் வந்து கலகலன்னு பேசுவான். மாப்பிள்ளைங்க எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப அமைஞ்சது வந்து கடவுள் கிஃப்ட்டு தான் சொல்லுவேன். அப்புறம் வந்து இவங்க இங்கேயே இருங்கடா, லீவு தானேன்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நாளைக்கு வரேன் சித்தி, எதுவுமே துணி கிணி எதுவுமே எடுத்துகிட்டு வரல, நாளைக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு போனான். வருவான்னு எதிர்பார்த்துட்ருக்குறோம். வருவாங்க. வந்தாங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இவன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிரிச்சிட்டே இருப்பான் ஃப்ரெண்ட்ஸ். அழகான சிரிப்பு மூஞ்சி அவனுக்கு. அதே மாதிரி எல்லாருக்கிட்டமே வருவான். நம்ம கிட்ட போய் நின்னா உடனே தாவி வருவான். வெளியாளுங்க புதுசாக பார்க்குறோம் அப்படின்னுலாம் நினைக்கவே மாட்டான். யாராக இருந்தாலும் டக்கு டக்குன்னு தாவிப்பான். சூப்பராக சிரிச்சிட்டே இருப்பான். இவனை தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஞாபகம் வரும். இவனை பற்றியே தான் பேசிகிட்டே இருப்பேன். வந்து போயிட்டாங்கன்னா அவனை பற்றியே தான் நான் பேசிகிட்டு இருப்பேன். நல்லா ஒரு சிரித்த மூஞ்சி, அழகாக ஓடி வருவான். நிறைய பசங்க வந்து பயப்படுவாங்க மற்ற ஆளுங்களை, வெளி ஆளுங்களை பார்த்தா. ஆனால் வந்து அவன் அவ்வளோ சிரிப்பு மூஞ்சி குழந்தைக்கு. அப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சு, ரொம்ப சில்லுன்னு ஆகுது சித்தி கிளம்புறோன்னு கிளம்புனாங்க. அதுவும் மெய்தானே, வண்டியில் வேறு வந்திருந்தாங்க டூ வீலரில். சரி ரொம்ப சில்லுன்னு இருக்கும், குழந்த வேறு இருக்கிறான், அதெல்லாம் சரிடா நாளைக்கு காலையில் கண்டிப்பாக வாங்கன்னு வ வழி அனுப்பவே எங்களுக்கு மனசே இல்லை. குழந்தை நம்மளே வச்சுக்கலான்னே இருந்துச்சு. துவாவும் வந்து இங்கே இருந்தால் விளையாடி இருப்பான் பசங்களோட. அவனுக்கும் போகிறதுக்கே மனசு இல்லை தான், இருந்தாலும் நாங்கள் போயிட்டு நாளைக்கு வரோம் அப்படின்னுட்டு கிளம்புனாங்க. துணி எதுவுமே எடுத்துகிட்டு வரல, நான் கண்டிப்பாக வரேன் சித்தின்னு கிளம்புனாங்க.
ஏய் போகுது அவ்வளவு சிரிக்கிறான்.
அப்போவும் வந்து அவங்க அம்மா கிட்ட அப்படி ஏறுவான், திருப்பி நம்மக்கிட்டவே வந்துடுவான். அந்த மாதிரி கொஞ்ச நேரம் அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். உடனே வரான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அந்த மாதிரி வந்துட்டே இருந்தான். எங்களுக்கு அனுப்பவே மனசில்லை, ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. அவங்க போன பிறகு குழந்தை வந்துட்டே இருந்தானே அப்படின்னு. இவங்க வந்து நம்ம எதிர் வீட்டில் இருக்கிறவங்க தான், முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களும் வந்து இவ நம்ம பாப்பாவோட கூட வேலை செய்கிறவங்க. அதில் வந்து எப்போ வந்தீங்கன்னு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்டவும் உடனே கிள போயிட்டான் இவன். அந்த மாதிரி தாவிட்டே இருந்தான் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு சித்தி நாங்கள் கிளம்புறோன்னு கிளம்பிட்டா. அந்த மாதிரி வெளியே போன பிறகு கூட அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான் கோகுலேஷ் குட்டி பையன்.
எப்போவுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த குட்டீஸுங்களை பார்த்தா தான் அப்படியே ஒரு மாதிரி நம்ம கூடவே இருக்கணும், ரொம்ப ஃபீல் பண்ணோம். ஆனால் அது குழந்தை போன பிறகு கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாமே அப்படின்னு இருந்துச்சு. ரொம்ப வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, அதால் தான் கிளம்பிட்டாங்க. மனசே இல்லாமல் தான் அவங்களுக்கும் கிளம்பியிருப்பாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் என்னெல்லாம் பண்ணுறது பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து செம்ம டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன் நான். அதுக்காக வந்து தேங்காய் பால் எடுத்துட்ருக்கிறேன்.
இது வந்து முதல் பால்.
இடியாப்பம் இதுக்கெல்லாம் வந்து
நமக்கு முதல் பால் இருந்தாலே போதும். நம்ம வந்து இப்போ வந்து தேங்காய் சா தேங்காய் பால் சாதம்ன்றதுனால வந்து தண்ணி பதிலுக்கு வந்து நம்ம ரெண்டு மூணு பால் எடுத்துக்கலாம். அதில் வந்து இன்னும் ஒரு ரெண்டு முறை நான் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டாவது பால் எடுத்துக்கிறேன். அந்த ரெண்டு பால் எடுக்கும்போதே வந்து தேங்காய் வந்து நல்லா ஒரு மாதிரி வெள்ளையாயிரும். நம்ம வந்து அப்படியே திக்காக ஊற்றிட்டும் வந்து தண்ணி ரெண்டு டம்ளர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதும் வந்துடணும்னா இது நம்ம நம்ம ஒரு மூணு பால் போட்டுக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இந்த தேங்காய் வேஸ்ட் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் பொரியல் ஏதாவது செஞ்சீங்கன்னா வந்து போட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து இதில் வந்து டேஸ்ட் இருக்காது தான், எல்லாத்தையும் நம்ம பால் எடுத்துட்டதுனால. பொரியல் மாதிரி பண்ணிங்கன்னா அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் க அதை நான் கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண மாட்டேன். கப்பில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நாளைக்கு இது பண்ணிக்கலாம். இல்லை இப்போ வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுவேன், அதில் போட்டுருவேன் நான். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து ஆக்சுவலாக வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்காது. நான் அதில் வந்து கடலை எண்ணெய் தான் செய்கிறேன். நீங்கள் செய்யும்போது வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக டேஸ்ட் இருக்கும். எல்லா இந்த எண்ணெய் பொறுத்த வரையும் வந்து ஒருத்தருக்கு ஒரு ஃப்ளேவர் பிடிக்காது, அதால் நம்ம ஊற்ற முடியாது. நெய் வந்து நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கே நான் போட்டுக்கிறேன். ஓரளவுக்கு வந்து நல்லெண்ணெய் பழகிட்டேன். தேங்காய் எண்ணெய் அந்த அளவுக்கு நான் பழகலை, அதால் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது. இப்போ வந்து கடலை எண்ணெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு, நெய் நல்லா வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கே இருக்கும்.
எண்ணெய் காயட்டும். இதுக்கு வந்து மசாலாவும் வந்து நம்ம நிறைய ஆட் பண்ணக்கூடாது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கணும். கிராம்பு, அன்னாச்சி மொட்டு, பட்டை கொஞ்சம், ஏலக்காய் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் நமக்கு. அதில் வந்து ஏலக்காய் ஒரு அஞ்சு வச்சுருக்கிறேன், நாலுன்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்னதுதான். ஜாதி பத்திரி கொஞ்சம், இதெல்லாம் வந்து எடுத்துருக்கிறேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். வெறும் பூ பட்டை மட்டும் போட்டால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அந்த பிரியாணி மாதிரி ஆகிடும் மசாலாலாம் அதிகமாக சேர்த்தோம்னா. அதில் வந்து ரொம்ப மைல்டாக தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அதே மாதிரி வந்து நம்ம தக்காளியும் வந்து இதில் நிறைய சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து தக்காளி நிறைய சேர்த்தோம்னா கலர் வந்துடும் நமக்கு. இது வந்து தேங்காய் பால் சாதம்ன்றதுனால வந்து நமக்கு ஒயிட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதில் வந்து சும்மா அந்த ஃப்ளேவருக்காக நம்ம ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வந்து இதுக்கு காரத்துக்கு வந்து நம்ம வந்து பச்சை மிளகா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவோம். அதில் வந்து நம்ம உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து பச்சை மிளகா சைஸ் பொறுத்தும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பச்சை மிளகா எடுக்க முடியும். நான் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்துக்கிறேன். நான் வந்து ரைஸ் வந்து மூணு கப்பு எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து நான் வந்து மூணு கப்பு எடுத்துருக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறேன். இதுலேயே வந்து நம்ம வந்து பச்சை மிளகா கட் பண்ணது சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். நம்ம தக்காளி ஆட் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ரைஸ் மொத்தத்துக்குமே வந்து நம்ம பச்சை மிளகா மட்டும்தான் போட போகிறோம். அதில் வந்து பச்சை மிளகா உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமாக நம்ம பிரியாணிக்கு போடுற அளவுக்கு புதினா போட வேணாம். ஏன்னா வந்து புதினா ஃப்ளேவரும் வந்து நமக்கு வந்து அந்த பிரியாணி அந்த ஒரு டேஸ்ட் கொடுத்துரும். ரொம்ப அதிகமாக வேணாம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். ஒரு சிலதெல்லாம் நம்ம வந்து அப்படியே பிரியாணிக்கு போடுற அளவு அதே இது பண்ணோம்னா அந்த டேஸ்ட் வந்துடும் நமக்கு. நம்ம டிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து அளவு வந்து மசாலா மற்ற ஐட்டம் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கேற்ற மாதிரி தான் சேர்க்கணும். இப்போ வந்து புதினா கொஞ்சமாக போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு மாதிரி மணம் நல்லா இருக்கும். பிரியாணிக்கு ஆக்சுவலாக வந்து நம்ம கருவேப்பிலை போட மாட்டோம். இதுக்கு வந்து நமக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். கருவேப்பிலை நிறைய பேர் போட மாட்டாங்க, நான் கொஞ்சமாக சேர்த்துப்பேன். அதுக்கடுத்து வந்து நம்ம தக்காளி ஒன்று வரையும் கட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம். நம்ம சும்மா போட்டுட்டு லைட்டாக வதங்கந்தோம் நிறுத்திடலாம். ரொம்ப குழைய வச்சுலாம் வேணாம், அதுவே வந்து வெந்துடும்.
போட்டதும் வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நான் அரைக்கிற இஞ்சி பூண்டு வந்து பூண்டு அளவு வந்து அதிகமாக இருக்கும். ஒரு கப்பு பூண்டுன்னா முக்கால் கப்பு இஞ்சி அந்த மாதிரி போடுவேன் நான் ரேஷியோ. நீங்கள் சரி சமமாகவும் அரைக்கலாம். கொஞ்சம் பூண்டு ஃப்ளேவர் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். அதுவும் நான்வெஜ்ஜுக்கு மோஸ்ட்லி அது மாதிரி அரைப்பேன். இதுக்கு வேணா கூட சமமாக கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து நிறைய காய்கறிங்கள்லாம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, வெறும் பட்டாணி மட்டும் போட்டும் செய்வேன். கேரட்டு பீன்ஸ் கொஞ்சம், பட்டாணி கொஞ்சம். பசங்க சாப்பிட்றதுனால வந்து வெறும் ரைஸாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. அதால் வந்து நான் கொஞ்சம் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி போட்டுக்குவேன். வெறும் பச்சை பட்டாணி கிடச்சிதுன்னா அதை மட்டும் போட்டும் செய்யலாம். கொஞ்சம் நல்லா நமக்கு வந்து எப்பவுமே வந்து சின்ன பசங்களுக்கு செஞ்சோம்னா, கலர்ஃபுல்லாக செஞ்சோம்னா அவங்களுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்குதோ இல்லையோ சாப்பிட்ணுன்னு இருக்கும். அதில் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எப்பவுமே வந்து சமையல் பண்ணும்போது வந்து அதை வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக கொடுக்கணும்னு நினைப்பேன் நான். அதில் வந்து கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி இதை வந்து சேர்த்துக்கிறேன். நான் காலையிலே பட்டாணி வந்து ஊற வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி பதிலுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம தேங்காய் பாலை தான் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து மூணு கப்பு ரைஸ் எடுத்துருக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதுதான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் தேங்காய் பால் சாதத்துக்கு. சீரக சம்பாவில் செய்யலாம், ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த நீட்டு நீட்டாக இருந்து சூப்பராக இருக்கும். அதில் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெஜிடபிள்லாம் லைட்டாக வதங்கிருச்சு, நல்லா திக்காகவே இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் வந்து மூணு பால் எடுத்தேன்.
கொஞ்சம் அப்படியே கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்குது. இப்பயே வந்து எம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துடலாம். இப்போ வந்து சாப்பாட்டுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
சாவு கொசு இவ்வளோ நேரம் கச்சினே இருந்தது என்ன உள்ள தள்ளிட்டேன்.
இதுக்கெல்லாம் அவ்வளோ விகரஸாக சொல்லிங்கிற. கொசு கிட்டலாம் உன் உயரத்தை காமிக்காத சாய்.
ஏ அது பேட் எடுத்தா காணாம போயிடுது. பேட் எடுத்தா காணாம போயிடுது.
எப்படி சாவு நீங்கிற.
பேட் எடுத்தா காணாம போயிடுது.
தைரியம் தான் இங்க அந்த லைட்டுக்கு முன்னாடி வந்து நில்லு, அதில் காமி உன் உயரத்தை.
பேட்டு
போ. ஆ பத்தியா?
ஆ என்ன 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 செஞ்சுங்கிற நீ? அது ஏதோ என்னது அது?
களி செய்கிறேன் சாய், களி செய்கிறேன் சாய், களி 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 களி.
என்ன என்னது அது? களி மாதிரிலாம் இல்லையே பார்க்க.
எங்கள் சாய்க்கு வந்து ரொம்ப களி பிடிக்கும். அதால் வந்து நான் களி செய்கிறேன்ல சாய்.
களி மாதிரி இல்லையே பார்த்தா அது.
பாரு, ஒரே கிண்டு கிண்டனன்னு மட்டும் வச்சுக்கோ, அப்படியே களி ஆயிரும் அது. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் நெய் போட்டுட்டு வந்து முந்திரி பாதாம் வறுத்து வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வந்து தண்ணி எல்லாம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து திராட்சை, காஞ்ச திராட்சை போட்டாலும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட்டுலெல்லாம் வந்து திராட்சை இருந்துச்சுன்னா அந்த இனிப்பு டேஸ்ட்டு பிடிக்காது. அதால் வந்து நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா சேர்த்து போட்டுக்கலாம். நான் வந்து முந்திரி பாதாம் மட்டும் போடுறேன். இன்னும் கொஞ்சம் முந்திரி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது உடைக்க முடியல, இது வேறு ட்ரை ஆகிட்டே வருது. அதில் வந்து கொஞ்சம் அவசர அவசரமாக டக்கு டக்குன்னு போட்டாச்சு. இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தி போடலாம், நம்ம விருப்பம்தான். ட்ரை ஃப்ரூட் எது இருந்தாலும் உங்களுக்கு எது விருப்பமோ அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து முந்திரி வறுத்தாச்சு. வந்து இதில் வந்து சாப்பாடோடு கலந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓப்பன் பண்ணலாம். செம்மையாக இருக்குது பார்க்கவே. வாவ்.
இதுக்கு வந்து நல்லா வந்து நம்ம கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும் காம்பினேஷனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தேங்காய் பால் சாதம் வந்து செம்மையாக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்து கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்லாம் ஜாலியாக வந்து கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணோம். அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனில் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.